பெர்ஃபார்மன்ஸ்ல ப்ரோ, கேமராலையும் ப்ரோ, ஸ்டைல்லையுமே ப்ரோ, ஃபோன்னாலே ப்ரோ. உங்க ஐபோன் ஆசையை உங்க பட்ஜெட்காண்டி விட்டு கொடுத்துருக்கீங்களா? கில்லர் பிரைஸ்ல கில்லர் ஃபோன் வேணுமா? இது உங்களுக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் மேடம் மக்களே, welcome back to Ungal Sulthan. நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐபோனோட தேர்ட்டின் ப்ரோ தான் மக்களே கொண்டு வந்திருக்கேன். என்னடா மூச்சு பிடிக்க எவ்வளோ நேரம் பேசினா இந்த ஃபோனுக்கு தான் பேசினா? தங்கம் மக்களே தங்கம். இந்த ஃபோனை யூஸ் பண்ண எல்லாத்துக்கும் தெரியும். மூணு வருஷம் ஆச்சு மக்களே. ஆனா இப்பவும் ஆன்டுடு பெஞ்ச் ஸ்கோர்ல வந்து பாத்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்ல உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ஸ்கோரோட அப்டேட்ல மிரட்டிக்கிட்டு இருக்க ஃபோன் தான் இது. ஏன் இதை சொல்லணும், சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். சிம்பிளா சொன்னோம்னா இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருப்பது ஐபோன் தேர்ட்டின் ப்ரோ தான் மக்களே. அந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும், தெரியுதா? இது வந்து பார்த்தீங்கன்னா six point one inch super retina X D R O L E D display வருது. One twenty Hertz refresh rate, H D R ten, பீக்ல brightness one two double zero nits. இதை போக டால்பி விஷன் சொல்லி டிஸ்பிளே சூப்பராக இருக்கும் மக்களே. ரெட்டினாலே சூப்பர் தான். ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃப்ரேம்ல வந்து எக்யூப் பண்ணிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ரியர் கேமரால ultra wide twelve mega pixel, wide twelve mega pixel, telephoto twelve mega pixel, four K recording உங்களுக்கு வரும். இது போல் டால்பி விஷனும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா twelve mega pixel, four K recording, twenty five frame second வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபி சிக்ஸ்டி எயிட்ல வரதுனால dust and cum water resist இருந்தாங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் சேஃப்டி ஃபீச்சர்ல. இதோட முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேட்டரி தான். மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு எம்ஏஹெச் பேட்டரி வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டாண்ட் பைக்கு நல்லா இருக்கும். இது வந்து சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா fast charging P D two point O support பண்ணுது. ஒரு முப்பது நிமிஷத்துல ஐம்பது பர்சன்டேஜ் ஏறிடும். நீங்க டூ பாயிண்ட் ஓ சார்ஜில் யூஸ் பண்ணீங்கன்னா. இந்த ஃபோன் உங்களுக்கு வேணுமா, இதோட விலை என்ன தெரிஞ்சுக்கணுமா, கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தேர்ட்டின்னு டைப் பண்ணுங்க. உங்களை நான் டேரக்ட் மெசேஜ் சென்ட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்போ அந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து. வாய்ப்புக்கு நன்றி மக்களே.